அனைவருக்கும் வணக்கமுங்க. அஞ்சனா ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயமுத்தூருங்க. கோயமுத்தூர்லேருந்து அப்படியே வந்தீங்கன்னா பைபாஸ் பாலத்துறை நாச்சி வளையம். நாச்சி வளையத்துலேருந்து சரியாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு ஃபேஸ் வந்து ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு நூற்றி இருபது அடி தார் ரோடு ஃபேஸுங்க. அது மட்டும் இல்லாமல் பூமி பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி. உங்களுக்கு அப்படியே நம்ம உள்ளே போகிறோமுங்க. இல்லை பார்த்தீங்கன்னா பூமியில் உங்களுக்கு தென்னை மரம் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சைட்டுக்கு ஃபார்ம் சைட்டுக்கு நம்ம தார் ரோடு பேஸ்லேருந்து நம்ம பூமிக்குள்ளே அப்படியே டைரெக்டாக போய்க்கலாங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் வந்து நூற்றி இருபது அடி இருக்குதுங்க. உங்களுக்கு தென்னை மரம் பியூர் நாட்டு மரம் தானுங்க. நம்ம ஃபார்ம் சைட்டுக்கு அருமையான லேண்டுங்க. ஒரு ஏக்கராவோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. கண்டிப்பாக நெகாசிபிள் ஆகுங்க. உங்களுக்கு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க ஒரு சென்டு. வந்து பாருங்கள், கண்டிப்பாக நம்மளுக்கு பூமி பிடிக்குமுங்க. நம்ம ரெண்டு பேர் வேணாலும் பிரித்து வச்சுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.